ஏற்கனவே தகுதி தேர்வுல பாஸ் பண்ணவங்களுக்கு மீண்டும் ஒரு தகுதி தேர்வு வைக்கக்கூடிய
சூழக்கூடாது என்பதற்காகத்தான் பொறுமை காத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பொறுமையை நாங்கள் கடலுக்கு மேலாக சென்றால் நிச்சயமாக ஒரு நாள் மின் வாரியத்தின் மூலமாக மின் ஊழியர் மத்திய அமைப்பு இன்னும் கூட்டமைப்பு சங்கங்களை இணைத்துக் கொண்டு பிரமாண்டமான வேலை நிறுத்தத்துக்கு செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த போராட்டம் வெல்லட்டும், கோரிக்கை வென்றெடுக்க தொடர்ந்து போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம் என்று CITயுடைய ஆறாம் மந்திரத்தோடு என்னுடைய வார்த்தையை முடித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
அரசு, விடியல் அரசு, தமிழக அரசு, விடியல் அரசு, பிரிக்காதே, பிரிக்காதே, மின்சார வாரியத்தை பிரிக்காதே, பிரிக்காதே. தமிழக அரசு வாரியமே வழங்கிடு, வழங்கிடு, ஊதிய உயர்வை வழங்கிடு. தமிழக அரசு, விடியல் அரசு, தமிழக அரசு, விடியல் அரசு, நிரப்பிடு, நிரப்பிடு, காலி உள்ள இடங்களை நிரப்பிடு, நிரப்பிடு, ரத்து செய், ரத்து செய், அரசாணை 100இனை ரத்து செய், ரத்து செய். விடமாட்டோம், விடமாட்டோம், CITU விடமாட்டோம். தமிழக அரசு, விடியல் அரசு, விற்காதே, விற்காதே, மின்துறையை விற்காதே. ரத்து செய், ரத்து செய், ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் 2020 ஒர்க்லோடின் படி 64,000 வேக்கன்சி இருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி தமிழகம் முழுவதும் இப்போ தொழிலாளிகள் இல்லாமல் கடுமையாக மின் பளு, வேலை பளுவோடு சிரமப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வேலை பளுவை குறைக்கும் வண்ணத்தில் 64,000 போஸ்டையும் நீங்கள் உடனடியாக ஃபில்லப் பண்ண வேண்டுங்கிறது முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கையாக ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை 1/1/2023இலிருந்து வழங்க வேண்டிய ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை உடனடியாக துவக்கிட வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தில் கோரிக்கையாக வைக்கிறோம். அது மட்டும் இல்லை, மின்சார வாரியத்தை 2008இல் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் மூன்றாக பிரித்தது படி இப்போ ஒப்பந்தம் அரசாணை 100இன் படி ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த அரசாணை 100இல் வந்து தொழிலாளிகளுக்கு விரோதமான அம்சங்கள் இருப்பதால் அதனால் தொழிலாளிகளுக்கு பணி பாதுகாப்பின்மை, பென்ஷன் உத்தரவாதமின்மை என்பது இருப்பதனால அந்த அரசாணை 100ஐ ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்வதோடு தொழிலாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பாதிக்கக்கூடிய ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை நாங்கள் ரத்து செய்ய வேண்டும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். நெல்லை திட்டத்தினுடைய செயலாளர் து. கந்தசாமி.